அப்பா என்னுடைய வார்த்தைகளோ ஏ அப்பா லெப்பமார்களே, நான் யார் தெரியுமா?
என்ன என்ன யாரு யாரு?
எங்க அப்பா தேசமெல்லாம் பேரு பெற்ற சிவனு கோடாங்கி, அவர் பெற்ற திருமகன் நான் நாடு எல்லாம் பேரு பெற்ற ராமலிங்க கோடாங்கி.
ஓஹோ, ஓ, அது நீர்தானோ?
ஆமா, தென்னாட்டு தேசத்திலே இருந்து உங்க நாட்டுக்கு கோடாங்கி அடித்து குறி சொல்லி வயிற்று புழப்ப பார்க்க வந்தேன்.
அப்படியா?
ஏ அப்பா,
நீர் பரம்பரை கோடாங்கியா பஞ்சத்துக்கு கோடாங்கியா?
நாங்க பரம்பரை கோடாங்கி தான்பா.
அப்படியா?
ஆமா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி இருக்கு.
அப்படியா?
நாங்களும் ஒரு கோடாங்கிய தேடி தான் போறோம்.
ஓஹோ, ஆமா.
போற வழியிலே நீயும் வந்துட்ட. ஏ அப்பா கோடாங்கி, எங்க பள்ளி வாசல்ல 8ஓடு 8 நாளா அட்டகாசம் நடக்கு.
ஏ கோடாங்கி, ஒரே அட்டகாசம்.
அம்மா, நீர் தான் வந்து கோடாங்கி அடிச்சு குறி சொல்லணும்.
ஆமா,
அப்ப நான் வந்து கோடாங்கி அடிக்கணும்னா,
காத்தா கருப்பான்னு பார்த்து சொல்லணும்பா.
ஆமா, நான் கேட்குவதெல்லாம் நீங்க தருவீங்களா?
என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்?
எனக்கு என்னெல்லாம் வேணும் தெரியுமா?
பூ
முத ஒரு 501 ரூபா தெச்சனை வைங்க.
போதுமா?
ஆமா, போதும் போதும்.
சரிதானே?
அடுத்து 25 கிலோ அரிசி.
ஏப்பா அரிசி வியாபாரம் பார்க்க போறியோ?
இல்லைண்ணே பூசைக்கு.
ஓஹோ,
அடுத்து ஒரு கன்னி கோழி,
அடிச்சு சாப்பிட்டு உடம்ப தேத்த வாப்பா.
ஏன்னா அதுவும் பூசைக்கு தான்.
ஓஹோ,
அடுத்து 21 நாட்டு கோழி முட்டை,
அவிச்சு தின்னுட்டு நீ உறங்க.
அதுவும் பூசைக்கு தானே?
அதுவும் பூசைக்கு தான் வேணுமா?
பூசைக்கு தான். அத்தோடு
என்ன
பழமும் வேணும்.
வேணுமே?
இத்தனையும் தந்தைகளை ஆனா உங்க பள்ளிவாசல்ல வந்து நான் கோடாங்கி அரிசி குறி சொல்வனார்கள்.
ஆமா
லெப்பமார்கள் அத்தனையும் கொடுத்தார்கள்.
ஆமையா.
மறு வெள்ளிக்கிழமையிலே ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடல அந்த மக்கத்து பள்ளியிலே வந்து கோடாங்கி அடித்து குறி சொல்ல வேணும் என்று மாயாண்டி சுடல மக்கத்து பள்ளிக்கு வருகிறார்.
என்ன? ஆமையா.
அந்த மக்கத்து பள்ளியிலே தளவாழ இலை விரித்து ஒரு நாயகரை பிடித்து வைத்து, ஆமா, விநாயகர் படமோ வடிவேலன் படமோ சரஸ்வதி படமோ செக்கம்மா குட்டிச்சாத்தா படத்தையும் எடுத்து வைத்து ஆமை ஓட்டு பலகை போட்டு பலகை மேலே ஈசன் மகன் மாயாண்டி அமர்ந்து கொண்டு
என்ன இளவரித்து? ஆமையா. ஆமா ஆமா. ஓஹோ, ஆமா ஆமையா. இந்த ஒய்க்காட்டு சுடலை அமர்ந்து கொண்டு
என்ன மாயாண்டி என்ன சொல்லுகிறாரேயானா, காய 9 கம்பளமே கம்பளமே கம்பளம் ஆய வாடி வாயே குட்டி சாத்தா குட்டி சாத்தா குட்டி சாத்தா.
என்னையா கம்பாலமே மே கம்பளமே ஏ சாத்தா சாத்தா குட்டி சாத்தா கம்பளமே கம்பளமே ஓடி வாய குட்டி சாத்தா குட்டி சாத்தா.
அப்பனே கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே முன்னு அப்பனே வேலனுக்கு முன்பிறந்த விநாயகரே வாரோமை வாக்கு நல்ல சரஸ்வதி சரஸ்வதியே அம்மா தாய வந்தருள வேணுமம் வேணுமம்மா வேணுமா.
பிறந்த வாரோம் ஐயா பிறந்த வாரோம் ஐயா பதியே ஏமா சரஸ்வதியே வேணும் அம்மா அம்மா வேணும் அம்மா. என் வாக்கில் வந்து அருள் புரிவா அருள் புரிவா.
தாய மலையாள
பகவதியே
பகவதியே அம்மா பகவதி மனமிறங்க வேணுமம்மா வேணுமம்மா வேணுமம்மா.
மா பகவதியே அம்மா வேணும் அம்மா யால அம்மா மனமிறங்க வேணும் அம்மா.
ஏ அப்பா லெப்பமார்களே, நான் இப்போ உடுக்கு எடுத்து கோடாங்கி பார்த்து கணக்கு சொல்ல போறேன்.
ஓ அம்மா
ஆமா, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க.
உண்டுனா உண்டுன்னு சொல்லணும்.
ஆமா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும்.
அம்மா
என்று ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி உண்டுனா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு.
ஆமையோ சொல்லு இல்லைன்னு சொல்லு.
போன வெள்ளிக்கிழமை உங்க பள்ளி வாசலில் மாட்டெலும்பும் செங்க செங்க துண்டோ ஏனே மாறி மாறி போட்டதுண்டா போட்டதுண்டா.
கிழமையில அசலில செங்க துண்டோ துண்டோ துண்டா போட்டதுண்டா செங்க துண்டு. அடடே வாரி வாரி எரிந்ததுண்டா எரிந்ததுண்டா.
அப்பனே பாலிகளை கண்ணால் கண்டு பாய்ந்து எட்டு அடித்ததுண்டா, ஆதாளி போட்டதுண்டா, ஆன சத்தம் போட்டதுண்டா, பூனை போல பதுங்கதுண்டா, புளிப்பாய்ச்சல் பாய்ந்ததுண்டா.
துண்டா துண்டா வந்ததுண்டா அதிலே
லெப்பமார்களிடம் மதியில மாயாண்டி கேட்ட போது பார்த்தாரே லெப்பமார்கள், ஐயா எல்லாத்தையும் நேர்ல இருந்து பார்த்த மாதிரி சொல்லுதீர.
போது மார்கள் என்ன ஏ கண்ணால கண்ட மாதிரியே சொல்லுதே கோடாங்கி.
ஏ கோடாங்கி எல்லாத்தையும் நேர்ல இருந்து பார்த்த மாதிரியே சொல்றீர.
ஓ ஆமோ.
ஏ அப்பா லெப்பமார்களே, உங்க பள்ளி வாசலிலே அட்டகாசம் செய்தது காத்தும் இல்லை கரப்பும் இல்லையப்பா.
என்ன அப்ப என்ன ஐயா?
கடவுள் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடல குத்தம், ஈசன் மகன் சுடலையோட குத்தம் இருக்கப்பா.
ஆமோ. ஆமா.
உங்க பள்ளி வாசலில நீங்க 30 நாள் நோன்பு இருக்கும் பொழுது மாயாண்டி சுடலை அந்த வழியா வார பொழுது உங்க பக்தியை கண்டு உங்க இடத்துல ஒரு நிலையம் வாங்கணும்னு இருக்கான்.
என்ன ஐயா? ஆமா. அதானே அதானே.
அந்த மாயாண்டி சுடலைக்கு உங்க பள்ளி வாசல்ல, பள்ளி வாசலுக்கு கீழ்புறத்துல உங்க மாயாண்டி சுடலைக்கு பச்சை பீடம் போட்டு கணிகில்லா மூங்கிலை நாட்டி பச்சை கொடி நாட்டி ரொட்டி சுட்டு பாத்தியா ஓதி மாயாண்டிய நீங்க வணங்கி வந்தீர்களே ஆனா மாயாண்டி சுடலை உங்களை வாழ்வாங்கு வாழ வைப்பார்னாரு.
ஆமா. என்னய்யா? ஆமா. ஆமையா. ஆமா. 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 ஏ வளர்ந்தோங்கி வாழ பாரு.
அப்படியே ஆகட்டும் என்று
ஆமோ.
ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடல
ஆமோ.
அந்த மக்கத்து பள்ளி மௌனாளப்ப வாசலிலே ஒரு நிலையங்களை வாங்கி எங்கே எங்கே போவோம் என்று போவோம் எங்க ஈசன் மகன் மாயாண்டி
ஆமையா. போவோம் வந்து அண்டி மாயாண்டி
அந்த மக்கத்து பள்ளியில
பள்ளியில
அந்த மௌனாளப்ப வாசல் விட்டு
வாசல் விட்டு
எங்க ஈசன் மகமாயாண்டி
அண்டி மாயாங்காண்டி
அவரோ எங்கே எங்கே வாராரானாவ அவரோ பழனி நல்ல மார்க்கம் மார்க்கம் ஏன பாலக்காடு வழியாக அங்க நாங்கு கோங்கு பெருத்த வேண்டோ ஏன நல்ல மூங்கில் வளருவானோ அங்க காட்டு யானை கௌரிமான்கள் யாப்பா கட்டு கட்டா வாழுவானோ அந்த தேக்கங்குச்சி மலை கடந்து அவரோ தென்மலை பாதகூடி அவரோ கொட்டார கரையதற்கு
காணவாரான மார்க்கமாக யாக அவனோ துவானோ மான்கள் வானோ காந்தி ஓடி எதற்கு
அந்த கொட்டார கரையதற்கு குமரி பகவதியா வாசலே
கரையதற்கு வாசருக்கு குமரி பகவதியா வாசலுக்கு
இந்த சிறப்பான வேளையிலே பாடும் நாமளுக்கு அன்பு பாராட்டி வாழ்ந்து மறைந்த தாத்தா செல்லத்துரை மூப்பனார் அவர்களுடைய அன்பு கரத்தினாலும்
ஆளே
அருளாலே வாழ வேணும் ஆதி கைலை போலே ஏனை அருளாலே பள்ளியிட்டு எங்க ஈசமாக மாயாண்டி அவரை கொட்டார கரையாதியில குமரி பகவதியா வாசலில அங்கே 10 நாள் தேரோட்டம் அங்க விமர்சையாக நடக்கும் போது எங்க ஈசமாக மாயாண்டி அவரோ தேர இழுப்பாரா சுடல தேர்வடத்தை அறுப்பாரா அவரோ கொடிமரத்தை அசைப்பாராம் அவரோ கொடிப்பட்டத்தை அறுப்பாராம்.
இல்லை போல இலே ஆண்டி சலிலே ரோட்டம் நடக்குதது ஆயாண்டி ஆருள் தாக்காரே பாரோ பாரே
அப்பம் பார்த்தாளே பகவதியா இது யாரு என்று பார்க்கணும் என்று பகவதியா பார்க்கும்போது எங்க ஊய்க்காட்டு சுடலையா அவரோ சின்னஞ்சிறு பிள்ளையாள அங்க விளையாடும் நேரத்தில ஏ யாரடா நீ பாலகனே அப்பா எங்கிருந்து இங்கு வந்த நீயும் அட்டகாசம் செய்வதென்ன என்று பகவதியும் கேட்டபோது ஏ ஊய்க்காட்டு மாயாண்டி ஏ அம்மா அம்மா பகவதிய நானோ பிறந்ததுமே கைலாசம் அந்த கைலாச வாசலில அந்த மணி விளக்கில் பிறந்த பிள்ளை ஆமா என் பேரு மாயாண்டி நான் மாயாணம் போனதாலே ஆதி கைலாசம் ஆகாதேன்று ஏ எங்க அப்பா பகவானோ என பூலோகம் அனுப்பினாரே.
ஐயா வேணோ போதே ஐயா பிள்ளை போலே இங்கு வந்த இவதென்ன ஆண்டி வதிய ஆதான் சலீல பள்ளை மாயாண்டி ஆல அகாதே பகவானோ அரே
நானும் வளர்ப்போர்க்கு பிள்ளையாக ஆயே வந்தேன் அம்மா உந்தனேடும் என்று மாயாண்டி சொன்ன போது அப்பம் பார்த்தாளே பகவதியா ஏ என் மகனே மாயாண்டி நீ பார்வதிக்கு மகனையானா அப்பா எந்தனுக்கும் மகன்தானா அப்பா நீயும் சிவனாருக்கு மகனையானா மகனை எனக்கும் நீயும் மகன்தானா அப்போ அப்பா வந்த மகன் போக வேண்டாம் இருந்துடைய வெள்ளை கேளு அப்பா என்னுடைய வாசலில இந்த கொட்டார கலையாதியில அந்த இருவாச்சி மூடருகில் அப்பா 7 கிடாரம் திரவியத்த நீயோ கள்வன் கொண்டு போகாமல் ஆப்பா காவல் காத்து தரவே வேண்டும் என்று பகவதியும் சொன்னபோது எங்க மாயாண்டி சுடலையா அவரோ அப்படியே ஆட்டுமென்று அவரோ கொட்டார கரையாதியில கொட்டாரக்கர பகவதி வாசலில ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி 7 கடாரம் திரவியத்தை கல்வன் கொண்டு போகாமல் காவல் காத்து வருகிறார்.
கையாக தனிடம் போதே அவாயாள் யாண்டி யானா அணையாடோ அணையானா மகனையாடோ அக வேண்டாம் ஏழே ஏல ஈல மூடரிலே யாமோ போகாமல் வேண்டோ நபோதி ஐயா அட்டுமேந்தி கரையாதில. ஆமா ஆமா
அப்படி மாயாண்டி காவல் காத்து வர பொழுது நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோட மழை பொழியும் நாடு, குளிர்ந்ததென்றால் வீசும் நாடு.
ஆமையா. அது எந்த நாடையா? ஆமா
அந்த நந்தமல்லூர் ஊராரிலே 4 சாலியர் தெருவாதியிலே 300 பொழைய நீளம் பொழைய நீ அவன் மூத்தவன் பெரும் புழையன் பெரும்போல ஏனை 400 பொழைய நீளம்
ஆமா ஆமையா. கொலைய நிலா பெரும்போலைய என் வளைய நிலா
அவனோ நாட்டாமை பெரும் புழையன் ஏனை 500 பொழைய நீளம் ஏன புழைய நீளம் அண்ணாவி பெரும்புழையன் அவனோ அண்ணாவி பெரும்புழையன்
அவன் பெரும்போலைய நீலம் வளைய நீலம் நீலம் ஐயம் பெரும்போலைய அவி பெரும்போலைய பெரும்போலைய 500 அவனோ அண்ணாவி பெரும்போலைய
அவனோ வையகத்தில் வல்லவன் தான் அவனே மாந்திரத்தில் பொல்லாதவன். அந்த பொல்லாத புலையனுக்கு அவளுக்கு தவமிருந்து பெத்தமாக அவ மாவிசைக்கு பெண்கொடியா அவ 16 வயதாதியில அவ பூத்திருந்தா நிறைஞ்சிருக்கா.
இல்லாதவன் நீலோ ஆக கொடியா அயில நிறைஞ்சிருந்த
அவளோ புஷ்பவதி பெண்ணுமானா அவளோ அள்ளி மலர் பூத்ததை போ அவ அருங்கிளியும் பூத்திருந்தா என்ன பிச்சி மலர் பூத்ததை போ அவ பொற்கொடியும் பூத்திருந்தா.
பெண்ணுமான போ இருக்கா பூத்ததை போ பூத்திருந்த
அப்படி பூத்திருக்கும் நாளையில அங்கே ஒரு நாள திடமாதி
அலையில இனமதியில
பார்த்தானே பெரும்புளைய.
உலைய
சரி இருக்கட்டும். அப்படி அண்ணாவி பெரும்புலையனானவனோ
ஆமோ.
அந்த புலையனின் திருமகளாகப்பட்ட மாவிசைக்கியானவளோ ஆளிலே அழகிலே நிறைந்தவளாக புலையன் மக மாவிசைக்கு இருக்கும் பொழுது பார்த்தாம் பெரும்புலையன், நம்ம மகளோ அழகிலே நிறைந்தவளா இருக்கா, காலகாலத்துல அவளுக்கு ஒரு திருமணத்தை முடிக்கணும்.
ஆமா.
திருமணம் முடிக்கணும்னா மகளுக்கு தங்க நகை பூட்டி அலங்காரம் பார்க்க வேண்டும். தங்க நகை பூட்டணும்னா எங்க போய் நம்ம கொலை போடலாம் என்று புலையனோ வெத்திலையில் மையெடுத்து மையோட்டத்தை பார்த்தான். கொட்டாரக்கர பகதி வாசலே என் மாயாண்டி காவலிலே இருக்கக்கூடிய ஏழுகடார திரவியத்தை கொள்ளையிட வேணும் என்று பொதி மாடுகளையும் பத்தி கொண்டு வருகிறான். வருகிற வேளையிலே மாயாண்டியை பார்த்தான். இந்த திரவியத்திலே பொல்லாத தெய்வம் அல்லவா காவலாக இருக்கிறது. இந்த தெய்வம் இங்கே இருந்துச்சுன்னா நம்மளால திரவியத்தை கொள்ளையிட முடியாது. இந்த தெய்வத்தை எங்க இருந்து வேற எங்கேயாவது விரட்டணும். இந்த சுடலைக்கு என்ன பிடிக்கும்? மாண்ட பிணமன்னா மாயாண்டிக்கு பிடிக்கும். பக்கத்திலே குண்டலூர் மையானத்தை உண்டு செய்து அந்த குண்டலூர் மையானத்திலே மாயாண்டி சுடலைக்கு 8 மாத கர்ப்பிணியை அடித்து கொன்று மாண்ட பிணம் வேகும்படி செய்தான். பார்த்தார் மாயாண்டி, பகவதி வாசல்லே நம்ம வந்து வெகு நாளாச்சு, பச்சரிசி சோறு தின்னு பதுத்து போச்சு மேனியெல்லாம். மாயாணம் சென்று மாண்ட பிணங்களை திங்க வேணும் என்று ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை வருகிற வேளையில இந்த சிறப்பான வேளையிலே பாடும் நாமலை ஆதரித்து நமக்கு அன்பளிப்பு செய்ய வேண்டும் என்று இந்த வடக்கு வாகை குளத்திலே வாழ்ந்து மறைந்த ஆண்டி இல்லாத நேரம் பார்த்து கொட்டார கரைக்கு வருகிறான்.
என்ன? அம்மா.
திரவியத்துங்களை கல்லுன்னா கொள்ளை போட்டான்.
அம்மா.
பார்த்தா பகவதி, யாரடா களவாணி பேல, என் மகன் இல்லாத நேரத்துல வந்து நீ களவு செய்துட்டு போற என்று பகவதியால் கேட்டபோது பார்த்தான் மாந்திரவாதி.
பார்வதி பார்த்தாளா? அம்மா. ஆமோ. அம்மா.
சுண்டு மையை எடுத்தான்.
சுண்டு நானே.
பகவதி மேலே மையை தடவினான்.
அம்மா.
பகவதிக்கு கை விலங்கு, கால் விலங்கு, மார்விலங்கு போட்டான்.
ஆமையா.
திரவியங்களையெல்லாம் களவாடி விட்டு வருகிறான் காளிப்புலையன்.
பெரும்புலைய.
மாயாணம் சென்ற மாயாண்டி சுடலைக்கு கண்களெல்லாம் செவ்வரளிய அருள் பொறுக்க, வலதுபுறம் மீசையது வெள்ளையமா துடிக்க பார்த்தார் ஈசன் மகனாக பெட்ட மாயாண்டி சுடல.
என்னையா? ஆமா. ஆமோ. ஆமோ.
பட்டார கரைக்கு வருகிறார்.
என்ன?
காத்திருந்த திரவியத்தை பார்த்தார்.
அம்மா.
காத்திருந்த திரவியத்தை கல்வன் கொண்டு போவதை அறிந்து பகவதியை அழைத்தான்.
அறிந்த மாயாண்டி ஆமா.
எம்மா பகவதி, நான் இதுவரைக்கும் காத்திருந்த திரவியத்தை கொண்டு போன கல்வன் யாரு?
ஏ பகவதி, யாரு என்னிடத்துல சொல்லம்மா.
எப்பா மாயாண்டி, இதை கல்லு கொண்டு போனவன் யார் தெரியுமா?
என் மகனே, யார் யாரம்மா?
மலையாள தேசத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மாந்திரவாதி பெரும்புலையன்.
அம்மா.
அந்த புலையனோ பொல்லாதவன்.
அம்மா.
நீ அவன் கிட்ட போனானா உன்னை பிடிச்சு சிம்லுக்குள்ள அடைச்சாலும் அடைப்பான்.
அம்மா, மைய உண்டு சிமிழ உண்டு.
ஆமா, அதனால பணம் போனா சம்பாதிச்சிடுவேன், பொருள் போனாலும் சம்பாதிச்சிருவேன், என் கட்டி மகன் உன்னை நான் எப்படி சம்பாதிப்பேன்?
என் மகனே, அம்மா அம்மா, அதானே அதானே,
அதனாலே நீ மலையாளம் போக வேண்டாம் என்று சொன்ன.
அம்மா.
அப்ப பார்த்தார் மாயாண்டி சுடல, ஏ அம்மா பகவதி, நீ எனக்கு வாழ்த்தி வரம் தரலையானா உன்னை வள்ளையத்தால அடிப்பேன், நீ போத்தி வரம் தரலையானா பொந்தந்தடியால உன்னை அடிப்பேன் என்று ஈசன் மகன் சொன்ன போது பார்த்தார்.
என்னய்யா? ஏ பகவதி, ஆமையா, அம்மா அம்மா.
ஏ அம்மா, ஏ பகவதி, அப்பா மாயாண்டி சுடல, நான் சொல்வதை கேளு.
என்ன? ஓ, என்னய்யா?
அப்பா மாயாண்டி, நீ சென்று வா, நீ மணி விளக்கிலே பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடல, உன்னால முடியாதது எதுவும் இல்லை, சென்று வா என்று வாழ்த்தி வரம் கொடுக்க பார்த்தார் மாயாண்டி சுடல, நம்ம இந்த சொரூபத்தோடு போகக்கூடாது, இப்படியே போனோம்னா புலைய நம்மளை யாருன்னு பார்ப்பான் என்று ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடல மங்கை பகவதி வாசல் வளன் மாயன் சுடல தெய்வோ
ஏ மாயாண்டி, ஆமா, கிடையவே கிடையாது. ஆமையா, ஆமா, ஆமையா, அறிஞ்சிருவான் தெரிஞ்சிருவான். என்னய்யா? அசல் வளர்ந்தவன் தளத்தேவா
மாய சொரூபத்தை மாத்திய மாய சொரூபத்தை அவரோ மறுவேடம் தானே கொண்டார்.
மாத்திய மாயாண்டி உருவத்தை மாத்திய மாயாண்டி தானே கொண்ட
மாய சுடல தெய்வோ
மாயச்சோரூபத்தை மாத்திய மாயாண்டி மாயச்சோரூபத்தை மாத்திய மாயாண்டி மறுஸ்வரூபம் தானே கொண்ட.
அவன் ஈசன் மகன் மாயாண்டி சுடல அந்த பகவதியால் வாசல் விட்டு அந்த மலையாள தேசத்திலே மாந்திரவாதி புலையனுடைய வீதியிலேயே வந்து பாம்பாட்டம் போட்டார்.
ஆமா ஆமையா, வந்து ஆமா
பாம்பாட்டத்தை மாவிசைக்கு காக்க, மாவிசைக்கியை பார்க்க ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடல இறந்தும் முன்னும் ஆண்டியாக வடிவத்தை கொண்டு மாவிசைக்கு அரண்மனையிலே சென்று அன்னம் கேட்பது போல் செல்ல பார்த்தால் மாவிசைக்கு ஆண்டி என்று நினைத்து அன்னம் போட பார்த்தார் மாயாண்டி, எம்மா மாவிசைக்கு, நான் ஆண்டியாக வரலையம்மா, உன் ஆளனாக வந்தேன் என்று அந்த மாயாண்டி சுடல அந்த மாவிசைக்கு பெண் கூடிய எங்க மாயாண்டி சுடல ஐயா அவரோ மாபூச போடுவாராம், அவரோ மாபூச போட்டல்லவோ எங்க ஈசமக மாயாண்டி அந்த புலையனோட வம்சத்தை தான் அது குடியறுத்த மாயாண்டி அவரோ எங்கே எங்கே போவோம் என்று எங்க ஈசமக மாயாண்டி அவ மூன்றாறும் ஓடுகின்ற அந்த முக்கூடல் அதில அந்த சீவலப்பேரி தன்னாதியில ஏ சீவலப்பேரி சுடலையாக முதல் நிலையமாத வாங்குவாராம்.
ஆமா, என்ன வடிவத்தை கொண்டு ஆமா, என்ன ஆமா ஆமையா, ஓ, ஆமா, ஆமையா, ஆமோ, மாவசைக்கு பெண்ணவள ஊய்க்காட்டு சுடல ஐயா மாவோச போடுவாரா மாவோச போட்டல்லவோ ஈசமக மாயாண்டி கொலையனுட வம்சத்தை தான் குடிகெடுத்த மாயாண்டி எங்கே எங்கே போவோம் என்று ஈசமக மாயாண்டி மூவாரும் ஓடுகின்ற முக்கூடல் பதியதில சிவலப்பேரி தன்னதில சிவலப்பேரி சுடலையாக நிலையமாத வாங்குதார பொல்லாத சுடல ஐயா அங்கிருந்து பயணம் விட்டு
எங்க பொல்லாத சுடல ஐயா அவரோ அங்கிருந்து பயணம் விட்டு எங்க ஊய்க்காட்டு மாயாண்டி அவரை குற்றாலம் தன்னாதியில ஐயா அருவிக்கரை நீராடி ஐயா 63 அவரோ குற்றால நாதரையும் ஐயா குழல்வாய் மொழி அம்மாளையும் அவரோ கண்டு மெல்ல தான் வணங்கி அவரை எங்கே எங்கே போவோம் என்று அவர் மலை வழி பாதையாக அவர் பாவநாசம் தன்னாதியில அவரோ படித்துறையில் நீராடி ஐயா பாவநாசநாதரையும் பால உலகால தான் வணங்கி அவரோ அங்கிருந்து பயணம் விட்டு அவரோ சிவந்திபுரம் பாதையாக அவரோ அம்பாச முத்திரமா அவரோ அங்கிருந்து பயணம் விட்டு அவரோ ஊர்க்காடு தன்னாதியில அந்த ஆற்றங்கர ஓரத்தில ஏ ஊர்க்காட்டு சுடலையாக சுடலை அங்கு ஒரு நிலையம் வாங்கி அவரை சாட்டு புத்து பாதை கூடி அந்த முக்கூடல் பதியை விட்டு ஏ வாராரே மாயாண்டி அவரை எங்கே எங்கே போவோம் என்று எங்க பொல்லாத சுடல ஐயா அவரோ திருநெல்வேலி டவுனாதியில எங்க நெல்லையப்ப சாஸ்திரிய சுவாமி காந்திமதி அம்மாளையும் அவரோ கண்டு மெல்ல தான் வணங்கி சுடல அங்கிருந்து பயணமிட்டு அவர் நயினார்குளம் பாதை கூடி ஏ வருகிற வேளையில அந்த பாறையேறி பச்சேரியில் எங்க ஊய்க்காட்டு மாயாண்டி அங்கே கொழுவிருக்கும் நாளையில ஏனை அன்று ஒரு நாளையில இந்த வாகைக்குளம் மக்கள் எல்லாம் சேனை தலைவர் மக்கள் எல்லாம் தாயை உச்சினிமா காளிக்கு தான் ஆமா கோவிலது கட்டணுமே ஏமா கோபுரமும் எழுப்பியல்லோ நம்ம கற்சிலையும் அடிக்கணுமே என்று கற்சிலை அடிப்பதற்கு இந்த சேனையர் கூட மக்கள் எல்லாம் அங்க தூத்துக்குடி தன்னாதியில அவர்களோட கற்சிலைய அடித்து அல்லோ அவரோ மாட்டு வண்டி பாரத்தில ஏ வாராரே மக்கள் எல்லாம் அவ வருகிற வேளையில அந்த பச்சேரி வழியாக ஏ மக்கள் எல்லாம் வாரபோது ஏ பார்த்தாரே ஊய்க்காட்டான் இந்த உச்சினி மாகாளியோடு நம்ம அழகுடனே போகணுமே என்று ஊய்க்காட்டு மாயாண்டி அந்த உச்சினி மாகாளியோடு ஏ வாராரே சுடல ஐயா.
ஊய்க்காட்டு மாயாண்டி குற்றாலம் தன்னதில அருவிக்கர நீராடி 63 மூவரையும் குற்றால நாதரையும் குழல்வாய் மொழி அம்மாளையும் கண்டு மெல்ல தன் வணங்கி எங்கே எங்கே போவோம் என்று அயொலி பாதையாக பாபநாசம் தன்னதில படித்துறையில் தீர்த்தமாடி பாவநாசநாதரையும் உலகால தன் வணங்கி அங்கிருந்து பயணமிட்டு அங்கே கோலம் பாதையாக அம்பாசமுத்திரமா அங்கிருந்து பயணமற்று ஊர்காடு தன்னதில உச்சங்கர ஓரத்தில ஊர்க்காட்டு சுடலையாக அங்கே ஒரு நிலைய வாங்கி சாட்டு பத்து பாதையாக குடல் பதிய விட்டு வாராரே மாயாண்டி எங்கே எங்கே போவோம் என்று பொல்லாத சுடல ஐயா திருநெல்வேலி டவுனதில நெல்லையப்ப சாஸ்திரிய காந்திமதி அம்மாளையும் கண்டு மெல்ல தான் வணங்கி அங்கிருந்து பயணமிட்டு நயினார்குளம் பாதையாக வருகிற வேளையில ஆரடி பச்சேரியில் ஊய்க்காட்டு மாயாண்டி கொலுவிருக்கும் நாளையில அன்று ஒரு நாளையில வாகை குல மக்கள் எல்லாம் சேனை தவிர மக்கள் எல்லாம் உச்சினிமா காளிக்குத்தான் ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஏ ஓ ஏ ஓ ஏ
அவரோ எங்கே எங்கே வாராரானா அவரோ ராமையம்பேட்டி தனை கடந்து ஐயா ரஸ்தா மார்க்கமாக அந்த மானூர் பாதை கூடி எங்க ஈசமாக மாயாண்டி அவரோ அழகிய பாண்டியபுரம் தனை கடந்து என மேற்கு முகமாக வடக்கு வாகை குளந்தன்னாதியில சத்தி உச்சுமகாளி வாசலில எம்மா வேப்ப மரம் அடியாதியில எங்க ஊய்க்காட்டு சுடல ஐயா அவரோ அமர்ந்திருக்கும் நாளையில அவரை ஏகப்பட்ட அட்டகாசம் சுவாமி மாட்டெலும்பும் செங்கத்துண்டும் ஐயா மாறி மாறி போடுவாராம். ஐயா பாலிகளை சுழிகளை ஏ ஊய்க்காட்டு சுடல ஐயா அவரோ அட்டகாசம் செய்யும் போது ஏ பார்த்தாரே மக்கள் எல்லாம் ஏ இந்த நல்ல தேவகத்துக்கு நாம நிலையமது போடணுமே என்று மக்கள் எல்லாம் ஒன்று கூடி எங்க ஊய்க்காட்டு மாயாண்டிக்கு என்னை ஊருக்கு தென்புறத்தில் ஒரு நிலையம் அது போடுவாராம். ஏ நிலையம் அது போட்டல்லவோ எங்க ஊய்க்காட்டு சுடலைக்கு தான் ஏ நாள் பார்த்து தினங்குறித்து என்னை நல்ல நாளை எதிர்பார்த்து என்னை ஆவணி மாதத்தில என்னை மூன்றாம் செவ்வாய் நோன்பு போட்டு ஏனே நான்காம் வெள்ளி கிழமையில ஐயாக்கு முக்கியமா கொடை கொடுக்க ஏ பொங்கு பறித்து படப்பு ஏத்தி என்னை வில்லோடு முரசோடு என்னை கொட்டு மேளம் தான் முழங்க எங்க ஊய்க்காட்டு சுடலைக்கு தான் ஏ ஊட்டு போட்டு கொடை கொடுக்க என்னை கொடை கொடுக்கும் மக்களையும் எங்க ஊய்க்காட்டு மாயாண்டி ஏனே மக்கள் ஒரு பயிர் போலும் காக்கும் தெய்வம் ஒரு வேலியாக எங்க வணங்குகின்ற மக்களையும் ஏன சொல்லிவா வரங்கொடுத்து எங்க ஊய்க்காட்டு மாயாண்டி அவர் காவல் காத்து வாரபோது இந்த வடக்கு வாகை குளத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் ஒரு பயிர் போலும் மக்களை காத்து வரும் ஊய்க்காட்டு சுடல சீவலப்பேரி உச்சினி மாகாளி ஒரு வேலியாக
ஆமையா. ஆமோ.
வணங்குகின்ற மக்களை என்றென்றைக்கும் மங்களகரமாய் காத்து வாராரே.
வருகிறாரே.